அது மிகவும் பெரியதாக உள்ளது. இது என்ன?
அப்படி கத்துவதற்கு என்ன? ஒரு விரலை உள்ளே வைக்க முயற்சிக்கவும்.
பிறகு பதியுங்கள்.
உங்களுக்கு என்ன வேண்டும் அம்மணி?
நீ இதை சாப்பிட விரும்புறியா? நான் உனக்கே நிறைய பணம் தருவேன். இல்ல, நான் அப்படி செய்ய போவதில்லை. பணமும் உதவலையா? ஹே அழகான பெண்ணே, நீ எனக்கு தன்காசு கொடுத்தா நான் சாப்பிடுறேன். சரி சரி, இதை செய்கிறோம். இதுவும் ருசியானது. பணமா? அதை எடுத்து போ.
ஆமா.
சரி, இது வினோதமானது. ஆனால் சரி.
ஆமாம்.
நான்கு. என் பாரம் இப்போ. இது ரொம்ப அழகாக இருக்கிறது. இதை பரிசோதிப்போம்.
அட ஆச்சரியம், அது மிகவும் ருசியானது.
வா, இந்த ஜொலிக்கும் கொப்பரை பாருங்கள். எனது நாவை பாருங்கள், முழுவதும் மின்னுகின்ற கிளிட்டர்.
My.
சரி, நான் என் பப்ளிக் அம்ச ருசி பார்க்கிறேன். இது மிகவும் சுவையானது. சில வீசிகாக்கள் விடுவதற்கான நேரம். என் உதடுகள், நான் உங்களை எல்லோரும் நேசிக்கிறேன். இது உங்கள் முறை. சரி, மூடப்பட்ட கண்ணாடி. ஆம், என்னிடம் வா. என் சுவர் கண்டு.
சுலபமாக உள்ளது.
ஏய், அது பெரிய புபுல் இல்லையா? மற்றும் எனக்கு பெரிய ஒன்று வேண்டும். நிறைய குட்லெட்ட மெல்ல செவ் செய்கிறாயா?
யாருக்கு பை வேண்டும்?
M M M M. இப்போது ஓ, நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன்?
நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள்.
ஓ, நாங்கள் அனைவரும்
பேங்.
ஏம், அது என்ன? அது நல்லதாக தோன்றவில்லை.
எனக்கு ஒரு கேக் இருக்கிறது. அழகானது இல்லை. ஒரு மணி. ஓ, சரி.
இல்ல.
ஏய், அது ஒரு அரச குடும்ப கேக். மிகவும் அருமையாக இருக்கிறது. நன்றி மாண்டி. தொடங்குங்கள். அது இங்கே இல்லை. ஒரு ஸ்பூன் எடுத்து நடுவில் இருந்து தொடங்குகிறேன். நான் முயற்சிக்கிறேன்.
ஆம், இல்லை, இது உண்மையில் ருசியானது. நான் கண்டிப்பாக அதை சாப்பிடாதீர்கள்.
ஆம், நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் தவறாக இருந்தேன். இது உண்மையிலேயே அதிசயமானது.
ஓ, என்ன துணிப்பூச்சி என் கூண்டில்?
என்ன மயிறு? அத பாரு.
அதன் உள்ளே நிறைய இருக்கின்றன. அவை எங்கிருந்து வந்தன? நான் அதை சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். உங்களை கொன்று விடுவேன் கயவர்களே. ஒரே நேரத்தில் நானும் கூட. வாங்க, முயற்சி செய்யுங்கள். ஏ, நீ எங்கு தொடங்குவது?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு உதவி வேண்டும்.
வணக்கம் மேடம், நான் உங்களுக்கு எப்படி உதவலாம்?
நான் உதவலாமா?
நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன். நீ எனக்காக ஏதாவது செய்ய வேண்டும். ஏதேனும் ஒன்று, அதுக்கு சிறிது போன்ற.
சரி, நமக்கென்ன ஏதாவது யோசிக்கணும். முடிஞ்சது. இது உங்க கேஸ்.
அருமை.
நான் வானவில் மறந்து போனேன்.
ஐயோ.
நன்றி.
ஆம், இளவரசிகள் உலகில் சிறந்த பொருட்களை கொண்டிருக்கிறார்கள். நான் எனக்கு ஒரு துண்டை வெட்ட தயாராக இருக்கிறேன். இது ஒரு அழகான துண்டு மற்றும் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது நம்ப முடியாதது மற்றும் அலங்காரங்கள் அற்புதம், சுவையாக உள்ளது.
நான் உன்னை வேண்டும்.
ஆம், தொடருங்கள். நீங்க தானே கடைசி. உண்மையிலா தாஜிமா, இது சாப்பிட முடியாது. சிறுமிகளே, யாருக்காவது வேண்டுமா? பிடிக்கவும். ஓ, அதிர்ச்சியானது. இன்னும் நான் எனது கேக் சாப்பிட போகிறேன். எவ்வளவு சுவையான உணவு! எனக்கு இன்னும் வேண்டும். ஆம், நான் எல்லாவற்றையும் சாப்பிடுவேன். நாங்கள் வெட்டி கொண்டிருக்கிறோம். என் கைகள் நன்றாகவே செயல்படுகின்றன. முதலில நான் பிடித்தேன். என்ன, அவர் அதை எப்படி சாப்பிடுகிறார்? என்னுடையது என்றேன்.
கணக்கிடு நண்பா.
நாம் செய்ய வேண்டும்.
அவர் அங்கு உயிருடன் இருக்கிறாரா? இது என்ன? என்ன? நிறைய மிட்டாய். ஓ ஓ ஆமாம், தங்க ஜெல்லி. என் இதயம். ஆனால் நான் விரும்பவில்லை. இது மிகவும் வெறுக்கத்தக்கதாக தெரிகிறது.
நான் செய்ய முடியலை.
ருசியாக இருக்கிறது. புஸ்தகத்தை அதன் அட்டையால் மதிப்பீடு செய்யாதீர்கள். நான் எல்லாமே நக்கிவிட்டேன். என்ன இது அருவருப்பாக இருக்கிறது மைக். சரி, நான் என்னுடைய உணவுடன் தொடர்வேன். இதை பாருங்கள். பிழிந்து கொள்கிறீர்களா?
சுவையாக இருக்கிறது. ஒரு நிமிஷம், என் தோற்றத்தை பாருங்கள்.
சரி, நான் மீண்டும் முயற்சி செய்கிறேன். இன்னும் கொஞ்சம் வாங்கலாம். அடுத்தது என்ன நடக்கும்? ருசியானது.
ஓஹோ, நான் பல நிறங்களுடன் இருக்கிறேன். அருமை. என்ன? ஓ இல்லை, அது போய்விட்டது. என்னை தொடக்கூடாது. இது ஒரு தற்காலிக விளைவு. உன் வேலை மிக அருமை. மூடியை திறந்து அதை பிழிந்து எடுக்கிறேன்.
சுவையா
சுவையாக இருக்கிறது. என்ன? ஒரு நிமிடம். பொன் சங்கிலி. வாவ், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். பூரிகை, மோதிரம், தி ஆரா. நான் அதை அணிவேன். என்னாச்சு? எனக்கு புரியவில்லை. ஆஹா, நீ அபாரமாக இருக்கின்றாய். நான் தான் ராணி. ஓ, அது ஒரு
அங்கே. ஆனால் நான் ஏதோ கனவுகளில் வைத்திருந்தேன்.
அது எங்கு செல்கிறது?
நகைகளை திருடுவோம். ஓ, அது என்ன?
என்ன? ஆம், நான் அதிர்ஷ்டசாலி.
பார்த்ததற்கு நன்றி.
அங்கே நான் அவர்களை மிகவும் நேசிக்கிறேன்.
ஆமா, இந்த முறை எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு தெரியும்.
முரண்பாடு.
மன்னிக்கவும், மன்னிக்கவும். இதுவும் என்னால் தான்.
இது எப்படி சாப்பிட சப்போஸ்?
எனக்கு ஒரு
நான் உடனே பாதிக்கிறேன். நான் இதை திறக்க முயல்கிறேன்.
நீங்க இதை செய்யலாம்.
ஹம், ஆமா, உண்மையில சுவையாக இருக்கிறது.
தவறவிட்டது.
அதை நான் லிக் செய்கிறேன். இது அசிங்கமாக இருக்கிறது. நான் படம் எடுப்பேன். நாம் அதை இணையத்தில் இடப்போகிறோம். வீடியோ உண்மையில மிகச்சியானது.
என்ன? என் நாய் எங்கே?
என்ன?
அவன் இறந்துட்டான்.
ஏய் மைக், சாப்பிட ஆரம்பி.
என்ன?
ஐச்சியோட
ரப்பர் என்ன? ஆம்.
அவ்வளோ
எம்.
அற்புதமாக.
ஓ ஓ, அது உடைந்து போச்சு. ஓ ஆம், இது இப்படி இருந்தால் கூட சிறந்ததே. சுவையாக இருக்கிறது. நான் அனைத்தையும் சாப்பிடுவேன். ஓ, இப்போது அதிர்ச்சி பகுதியை நோக்கி ஒரு குளிர்ச்சியான கார். நான் இதனால் விளையாடலாம். ஓ பசங்கள். ஓ, எனது முறை. இனி நான் மேலிருந்து துவங்குவேன்.
கவனிங்க.
நன்றி.
நான் கேட்கிறேன், என் வாய் சாக்லேட்டை போடுங்கள்.
தயவு செய்து நிச்சயமாக இதை போடலாம்.
விங்கீஸ்.
அதை திறக்கிறாயா? நீ எங்கே இருக்கிறாய்? நம்ம பயன்படுத்துவோம்.
ஓ, இது அற்புதமானது. மேலும் நான் உங்களுக்கு உணவளிக்க மகிழ்ச்சியாக இருப்பேன். இன்னொன்று வர தயாராக இருக்கிறது. ஓ, வாருங்கள். ஓ, மன்னிக்கவும், ஆனால் அது ரொம்பவே காயப்படுத்தியது. கேளுங்கள், எனக்கு ஒரு திட்டம் உள்ளது. நீங்கள் இங்கே அனுமதிக்கப்படவில்லை. இது தனியார் விருந்தாட்டம். மேலும் உங்களுக்கு சென்றது. செஃப் பேட்டன் யார்?
என்னால் ஒரு பர்கர் செய்ய வேண்டும். முதல் சுற்றில் பெரியதும் ருசியாகவும் இருக்கட்டும்.
ஒரு பெர்கரா? ஆமாம்.
என்னால் பர்கர் செய்யப்படவில்லை, ஆனால் அதை செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன். முதலில் ஒரு வலுவான பெட் மீனாக நான்கு கூர்மையான நகங்களால் ஒரு குடுவையை திறக்க முடியும். என் பர்கரில் பட்டியை மீன் மாற்றும். எனக்கு மீன் பிடிக்கிறது. இப்ப எனக்கு ஒரு கவலைப்படாதே, நான் உன்னை நோவிக்கப் போவதில்லை. நான் பாத்தி மற்றும் சீஸ் வெட்ட வேண்டும். அது இல்லாமல் பர்கர் இல்லை. என்ன சந்தா போகை?
வணக்கம். அதை சாப்பிட தயார்.
தொடருங்கள். என்னை போன்ற இனிப்பு பேர்க்கரை ஒன்றை தயார் செய்ய விரும்புகிறேன். அந்த இனிப்பு பனில் மாம்பழ ஜெல்லி இருக்கும். Baskin Robbins strawberry ice cream. ஆ, எனக்கு அது மிகவும் பிடிக்கும். மேலும் அது இதய வடிவில் இருக்கும். சிறிது கூடுதல் புளிப்பான கம்மி மற்றும் இனிப்பான ஸ்ட்ராபெரி சிரப்.
இரண்டாவது பன் மற்றும் போலா. என் பர்கர் முடிஞ்சது. எனக்கு தோணுதலின் செய்த பிடிக்கும்.
அவள் அதை விரும்புவாள்.
அதில் மகிழ்ச்சியாக இருக்க என்ன இருக்கிறது? அந்த பர்கரை கூட நன்றாக உண்ண முடியவில்லை. நீ சிரிப்பதை நிறுத்த வேண்டும். உனக்கு நான் ஒரு பாடம் கற்பிக்கப் போகிறேன்.
இல்லை, வெறியனாதே, இல்லை.
ஏ, அது மாவு. ஓ, நிறுத்து. எனக்கு புரியவில்லை. பிடித்து விட்டேன். சரி, எங்கொடு வேகம் உச்சியில் தாங்கிறது. இதோ உங்களுக்காக ஜலம் நீரு.
அது போதும் கவிஞர்.
சரி, இனி கிண்டல் வேண்டாம். சமையலுக்கு நேரம். நான் பன்ஸ் கொண்டு தொடங்குவேன். அதற்கு மாவு தயாரிக்க வேண்டும். ஆனால் அதுதான் எல்லாம் அல்ல. காய்கறிகளை நாம் மறக்க கூடாது. அவற்றை மெல்லிய வளையங்களாக நறுக்க வேண்டும். மற்றும் ஆமாம், கொஞ்சம் இறைச்சி. ருசியான பட்டி தான் ஒரு பர்கரின் அடிப்படை. சாஸ் கூட மிகவும் முக்கியம். நான் இதையெல்லாம் எனக்கே சமைக்கப் போகிறேன்.
என் நினைப்பில் பேட்டியின் தொடக்கமாக உள்ளது.
அருமை. ஓ ஆமாம், இப்போது எல்லாம் சேர்ந்து வருகிறது. அனைவரும் விரும்பும் ஒரு மலிவு இது உறுதியாக இருக்கும். இது பெரியதாக மட்டுமல்ல, மெய்யல்லாத வகையில் சாறு நிறைந்ததும் ருசியானதுமாக உள்ளது. அப்தே, இதில் எப்படி அற்புதமாக இருக்கிறது என்று பாருங்கள். அனைவரும் இதை நேசிப்பார்கள். ஓ, நட்சத்திரங்கள் சீரானது. அதுவும் சரியே. நானே பசிக்கு வைக்கிறேன். ஓ, இது லின்சேக்கு. ஓ, செட்டைகளோட பாருங்கள், மிகவும் நன்றாக தோன்றுகிறது. ஒரு விதிவிலக்குடன். தொண்டு கிழி, நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஓ, இதுவே மோசமாக காற்று வீசி. நான் அதை முயற்சி செய்யக்கூட விரும்பவில்லை. க்ளோய் எனக்கு செய்த இந்த அழகான இளமை பிங்க் பர்கரை நான் முயற்சிக்க விரும்புகிறேன். அதே மிக அருமை. சரி, மீண்டும் முயற்சிக்க வெளியிருக்கும் ஒன்றே செஃப் ஈத்தனின் பெரிய பர்கர். இது சாதாரண போர்க்கர் அல்ல, இது முழு கேக். ருசி அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் தான் வெற்றியாளர். ஆம், நான் வெல்லப் போகிறேன் என்பதை நான் அறிவித்தேன். கடைசியாக நான் தானே செப்.
என்னை பற்றி பெரிதாக இருப்பது டபிள்யூகள்.
ஓ, நாங்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளோம் நண்பா. ஓ இல்லை, மிருகம் நகரில் இருக்கிறது.
மீண்டும் எனக்கு சுவையான முட்டை தயாரி.
நான் அவர்களை நேசிக்கிறேன். நன்றாகவே செய்யலாம்.
எளிதாக தாண்டு.
மியாவ்.
ஓ, நான் கொண்டிருக்கிற பூஞ்சை பார்த்துப்பார். நான் அழகான முட்டைகளை செய்ய போகிறேன். அந்த கண்களை பாருங்கள்.
அற்புதம்.
மீதமுள்ளது காதுகள் மற்றும் டை ஒன்றை சேர்ப்பது மட்டுமே. ஒரு தட்டில் வைத்துக் கொள்வது. இதோ சென்று விட்டோம். விரிவுகள், ஒரு கலை வேலைப்பாடு. அற்புதம்.
நன்றி.
யோகர்ட் மிகவும் சுவையானது. எனது இனிப்பிற்கு மீதமுள்ள யோகர்டை பயன்படுத்துவேன். லின்சே முட்டைகள் விரும்பினதை நான் அறிவேன். ஆனால் நான் மிகவும் ஊத்து ஏதேனும் செய்கிறேன். மஞ்சள் கரு பதிலாக நான் தின்பது பீச்சுகளை கொண்டு செய்வேன்.
நான் இதை முயற்சிக்க காத்திருக்க முடியவில்லை. அற்புதம்.
அப்படின்னா நாங்கள் எங்கள் தயிரில் ஒரு பேரிக்காய் சேர்க்கிறோம். உண்மையில் இரண்டு பேரிக்காய். பாருங்கள், அது முட்டைகளைப் போல இருக்கிறது. அது போல தோன்றுகிறது, ஆனால் அது அல்ல. நான் மிகவும் உண்மையான முட்டைகளை காய்கறிகளுடன் செய்ய போகிறேன். அதற்காக நான் முட்டைகளை மட்டுமல்ல, காய்கறிகளையும் தேவைப்படும். இதை இங்கே கச்சிதமாக ஊற்றுகிறோம். ஓ, நேரடியாக நன்றாக அடுப்பில் போடுகிறோம். அலாம், என் முட்டை அடிப்படை ஆயார். இப்போது அதை உருளையில் உருட்டுகிறோம். இந்த ரோலில் சீஸ் தூவலாம். அதிகமாக இருக்கிறதோ, அதுவும் சிறப்பாக இருக்கிறது.
நீங்கள்
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் ஒத்துக்கிறேன், இது மிகவும் நன்றாக இருக்கிறது. எங்கே எனது தயிர்? பூம், அதை யாரு சாப்பிட்டாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் காலடிகள் உன்னை வெளிக்கொண்டு வந்துட்டன பூனை. உனக்கு வெட்கமில்லை. என்னை ஊழியம் செய்யாதே. வாருங்கள், விரைவில் விடுங்கள். எனக்கு பசிக்குது. ஓ, சாப்பிடுங்கள். சரி சரி, சுவாரஸ்யம். சரி, அது அழகாக இருக்கின்றது. க்ளோயி, உம், நீ என்ன செய்தாய்? இங்கே முட்டையின் மஞ்சள் பூ கொஞ்சமே இருக்கிறது. சரி, இதை பாபரவகி பார்க்கலாம். எல்லாம் வேறு எதுவாக இருக்கும்? அவை பேரிக்காய். உண்மையில் சோ சோ நான் இன்னும் அதிகம் எதிர்பார்த்தேன். சர் சீசான் ரோல் நல்லதா தெரியுது. அவர் சீச பொறுக்கல, நான் அதை பிடிச்சேன்.
சரி, இப்போது மிஸ்டர் குட்டி பூனைவிலிருந்து முட்டை சாப்பிட வேண்டும். இதுவரை இது மிகவும் அழகாக இருக்கிறது. சிறப்பு, அற்புதமாக இருக்கிறது. மிஸ்டர் குட்டி பூனையை நீங்கள் தான் தக்கதான வெற்றியை பெற்றுள்ளீர்கள் என்று வாழ்த்துகிறேன்.
நான் உங்கள் கா இழந்து விட்டேன்.
எனக்கு எழுதாதே.
சுவை.